சினிமாவிற்குள் வந்துவிட்டால் கொடுக்கிற கதாபாத்திரத்திற்கு ஏற்றாது போல் அனைவரும் நடிக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். நடிகைகள் கொஞ்சம் கவர்ச்சி தூக்கலாகவே நடித்தால் மட்டுமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவர்களுக்கு தேடி வரும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மொத்தமாகவே தகர்த்தெறிந்து கவர்ச்சியே காட்டாமல் கெரியரில் ஜெயித்த நடிகைகளும் இருக்கிறார்கள். அவர்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் முன்னணி நடிகையாகவும் அனைத்து ஹீரோக்களுடனும் ஜோடி போட்டு இவருக்கென்று ரசிகர்களின் மனதில் ஒரு இடத்தை தக்க வைத்து கொண்டார். அந்த நடிகை தான் revathi. இவருடைய குழந்தைத்தனமான நடிப்பும் எந்த கதாபாத்திரம் கிடைத்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் அசாத்திய திறமையை கொண்டு நடித்து வெற்றி பெற்று விடுவார். அப்படிப்பட்ட இவருடைய மிகப்பெரிய சிறப்பே கவர்ச்சியை காட்டித்தான் நடிக்க வேண்டும் என்று எந்தவித அவசியமும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக குடும்ப கதையாகவும் பெண்களின் நலனுக்கு ஏற்றாற்போல் கருத்துள்ள படத்திலும் நடித்து வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்ததாக nadhiya. தற்போது இவருடைய ஐம்பத்தி ஏழு வயதிலும் இளம் ஹீரோயின்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு அழகு மாறாமல் எப்போதுமே பிரகாசத்தோடு ஜொலித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இவர் தமிழில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை மட்டுமின்றி பல ஹீரோக்களையும் ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு கவர்ச்சி காட்டாமல் நடித்து வருகிறார். அடுத்ததாக shalini. குழந்தை நட்சத்திரமாக எத்தனையோ படங்களில் நடித்திருந்தாலும் ஹீரோயினாக சில படங்களில் மட்டுமே நடித்திருந்தார். ஆனால் நடித்த கொஞ்ச படத்திலேயே பல ரசிகர்களின் மனத்தில் இடத்தை பிடித்து விட்டார். அதற்கு காரணம் இவருடைய ஹோம்லியான லுக்கும் யதார்த்தமான நடிப்பும் தான். அடுத்தது saipallavi. இந்த காலத்திலும் இப்படி ஒரு பொண்ணா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு குடும்ப குத்துவிளக்காகவும் கட்டுக்கோப்பாகவும் தான் நடிப்பேன் என்று கவர்ச்சி நடிப்புக்கு டாட்டா காட்டிவிட்டார். அந்த வகையில் இவரை ஒரு மாடர்ன் nadhiya என்றும் சொல்லலாம். அடுத்தது keethisuresh. அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் ஜோடி போட்டு வரும் இவர் கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நடித்து வருகிறார். அந்த வகையில் மற்ற நடிகைகள் போல கவர்ச்சியை ஆயுதமாக எடுக்காமல் நடிப்பை மட்டும் தூக்கலாக காட்ட வேண்டும் என்பதில் இவருடைய கொள்கையாக வைத்திருக்கிறார். அதனால்தான் குறிப்பிட்ட படங்களில் மட்டும் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.